Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான காரசாரமான புளி மிளகா தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நல்லா ஒரு சின்ன சைஸ், அதாவது கொய்யாப்பழம், நெல்லிக்காய், சாரி எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்ததுன்னா, கொய்யாப்பழம் கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் அந்த அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன் நான். அதே மாதிரி ஒரு பத்து ரூபாய்க்கு மிளகா வாங்கினா எவ்வளோ இருக்கும், அந்த அளவுக்கு மிளகா ஒரு நூறு கிராம்குள்ளே இருக்கும். ஒரு எழுபத்தஞ்சி கிராம் மிளகா, அந்த அளவு ரெண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த புளி மிளகா புளியை வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் நல்லா ஊற போட்டுருங்க. அந்த புளி பல்ப்பு நிறைய தண்ணி ஊற்றி இது பண்ண போகிறது இல்லை, ஒரு ரெண்டு கப்பு அளவு தண்ணி விட்டு அந்த புளியை ஊற வச்சு அதை நல்லா கரைச்சிடணும். அதுக்கு அதனால ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க, அப்போ தான் நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நல்லா கரைச்சி அந்த தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ண போகிறோம். திருப்பி தண்ணி ஊற்றிலாம் புளி கரைக்க போகிறதில்ல, அந்த தண்ணியிலே தான் அந்த பச்சை மிளகா அதை வந்து புளி மிளகா பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
இது என்னதுங்கம்மா?
இது புளி மிளகா ரெசிபி. இது நாளைக்கு வரும்.
ஓ, அதுக்கு தான் புளி ஊற போடுறீங்களா?
ம் இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு. ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன் நான். இது கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு. கடு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். கருவேப்பிலை நல்லா மனசாக ஒரு நாலு ஆர்க்கு. உன் மேலே பட்டுருச்சா? பெருங்காயம் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. நல்லா கலந்து விட்டுருவோம். இதை செஞ்சு வச்சிட்டோன்னா மோர் சாதம், அதாவது புளியோதரையை தவிர எல்லாத்துக்கும் தோசைக்கு கூட தொட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும்.
அதாவது இது பண்ணி வச்சுக்கிட்டா போதும், போக வர சாப்பிட்டுக்கலாம்.
ஆபத் பாந்தவன்.
இது என்ன பண் பட்சணமா போக வர சொல்கிறது?
ஏன்னா நான் ஒன்று காமிக்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு. இது புளி மிளகாவா, இன்னொரு விஷயம் காமிக்கிறேன்.
பச்சை மிளகா ஊறுகாவோட நிலைமையை பாருங்கள்.
பச்சை மிளகா ஊறுகாய் என்னைக்கு போட்டோன்னு நீங்கள் போய் பார்த்தா தெரியும். அது பாருங்க இப்போ எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உரப்பாவது ஒன்றாவது, எதையும் கண்டுக்கூடாது.
உடம்பு. ஆனால் இதில் வந்து அப்படி உரைக்கவே இல்லை.
ஆமாம்.
ஏன்னா அதில் போட்டுக்க இன்க்ரீடியன்ட் அதே மாதிரி எண்ணெய் தான் உங்களுக்கு வந்து இது அதை போ விட்ட எண்ணெய் அப்படியே இருக்குது. விட்ட எண்ணெய் பார்த்தேன்னா அப்படியே இருக்குது.
ம்
அந்த ஊறுகாய் தான் காலியாக இருக்குது. ஏன்னா உப்பு அரை உப்பு தான் போட்டிருக்கேன். அதனால் இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டுலாம். இப்போ இதில் இந்த புளி தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஓரளவு திக்காக தான் இருக்குது தண்ணி. இல்லை பாரு, இந்த மாதிரி தான் கரைச்சிக்கணும் புளி தண்ணி.
ம்
இப்போ இதில் உப்பு இதெல்லாம் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாகி வரும். அப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் இன்க்ரீடியன்ட். சிம்பிளாக பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப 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 கை கொடுக்கும் அது. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு மூடி போட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும், வத்தி வரட்டும். கொஞ்சம் ஒரு சிம்மிலேருந்து கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். இங்கெல்லாம் பயங்கர சவுண்டு கேட்கும், எதையும் மைண்ட் பண்ணிக்காதீங்க. கொதிக்கிற சவுண்டு. இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம வச்சதை விட நல்லா குறைஞ்சி வற்றி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து வெல்லம் நல்லா கரைஞ்சி வரும். அப்போ கொஞ்சம் நீர்க்காகும். இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரணும் தொக்கு பதத்துக்கு. ரொம்ப திக்காக இல்லாமல் ஓரளவு அந்த அளவு வரட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். சிம்மிலே அடுப்பு இருக்கட்டும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. காற்றடிக்குது, கதவு திறக்குது, அதுதான் திடீர்னு வெளிச்சம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ ஆற வச்சு நல்லா சுத்தமான பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இதோ இந்த பாட்டிலில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் எண்ணெய் சொட்ட சொட்ட பண்ணலாம், ஆனால் அது வந்து அன்ஹெல்தி. இதுக்கு அளவுக்கு இது ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். தண்ணி படாமல் வச்சுருந்தோம்னா ப பதினஞ்சு நாள் ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும், கெடாது. இதை வந்து நான் சா சாதத்தோடையோ இல்லை தோசையோடையோ எதோட நான் தொட்டுன்னு சாப்பிட்றேனோ அந்த இதை வந்து வீடியோவை வந்து உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன் நான். இந்த புளி மிளகா ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருங்க நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பண்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
ம்
வாசனை தூக்குது.
வாவ்.
இன்னும் இதை எடுத்து யூஸ் பண்ணலை, அப்படியே சூடு ஆற வச்சு உள்ளே வச்சுட்டேன் நான். இன்றைக்கி சாப்பிடும்போது தான் ஈகர்லி வெயிட்டிங். இது வந்து ரொம்ப ரொம்ப அளவாக தான் சாப்பிடணும். இவ்வளோலாம் எடுத்துக்கூடாது, ரொம்ப கொஞ்சமாக தான். அதுவே இவ்வளோ கொஞ்சம் டைலூட்டாக தான் வச்சுருந்தேன், ஆனால் கெட்டி ஆயிடுச்சு பாருங்க. ஆளுக்கு இத்தனை துண்டு தான் எடுத்துக்கணும். இந்த அளவு இந்த இந்த அளவு தான் போட்டுக்கணும். இத்தனோண்டு எடுத்து வச்சாலே ஒரு இது சாப்பிடும்போது சர்வ் பண்ணுறதுக்காக தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து தான் நான் சர்வ் பண்ண போகிறேன்.
நான் உரப்பு நல்லா விரும்பி சாப்பிடுவேன். ஆனால் அம்மா வந்து இதுக்கு டிஸ்க்ளைமர் காஷன் கொடுத்துருக்காங்க, நீ ரொம்ப சாப்பிடக்கூடாது, அப்புறம் வயிற்றால பிடுங்கிருச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை. இதனால இந்த இதை எடுத்து நல்லா இந்த ஸ்பூனில் இந்த இதை எடுத்து இதில் வச்சிருந்தால இந்த ஸ்பூனில் ஒட்டி இருக்கிறதுல நான் ஒரு சும்மா ஒரு பகுதியை எடுத்து நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன்.
கிண்ணத்தில் இருக்குது பாரு, அதை ஃபஸ்ட்டு காட்டு. என்னென்ன சுவையெல்லாம் அதில் வருதுன்றதை நீ இன்க்ளூட் பண்ணு.
எங்கள் கையை அலம்பிக்கிறேன்.
கை அலம்பிட்டியா? எப்படி இருக்கு?
சூப்பர்மா, செம்ம ஸ்பைஸாக இருக்குது, புளிப்பாக இருக்குது. அந்த வெல்லத்தோட இனிப்பு அதில் அந்த அந்த சின்னதாக கொஞ்சமாக அதெல்லாம் அது கடைசியாக தெரியுது.
எட்ஜில் எட்ஜில்
சூப்பராக இருக்குது. ஆனால் அளவாக சாப்பிட்ணும். ஆனால் செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து ஒரு மீல்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணும், ஃபுல்ஃபில் ஆகுங்கிறது நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும்.
சப்பாத்தியோடையும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஆ கண்டிப்பாக சப்பாத்தியோட சூப்பராக இருக்கும். ஏன்னா சப்பாத்தி வந்து பிளெயினாக இருக்குமா, அதுக்கு இது மட்டும் நீங்கள் தொட்டுனாலே போதும். ஏன்னா
குக்கர் இன்டரப்ட் பண்ணிருச்சு. அந்த ஸ்பைஸு
இது சாப்பிட்டதுக்கே எனக்கு இருமல் வருது. வேணும்னா இந்த ஸ்பைஸை குறைக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கர்டு இது பண்ணிக்கலாம். ஆனால் கர்ட் ரைஸோட இது டாப் நாச்.
தலைகீழ்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.